குழந்தைங்க என்ன சாப்பிட்டாலும் வெயிட்டே போட மாட்டேங்கிறாங்க, குச்சி மாதிரி இருக்கிறாங்கன்னு கவலைப்பட்டீங்கன்னா நேச்சுரலாக வெயிட் கெயின் ஆகிற இந்த லட்டு செஞ்சு கொடுங்க. வெயிட்டும் போடுவாங்க, அதே நேரத்தில் சத்துள்ளதாகவும் இருக்கும். வெயிட் கெயின் பவுடர் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா இதெல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெயிட் கெயினுக்கு ரொம்ப முக்கியமான எள்ளு, உப்பு கடலை, வேர்க்கடலை, மக்கானா இது எல்லாமே தனித்தனியாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான சீட்ஸ் பார்த்திங்கன்னா pumpkin seeds, sunflower seeds, watermelon seed, cucumber seed இதெல்லாமே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே உலர்ந்த பேரிச்சம்பழம், வாசனைக்கு சுக்கு, ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதோட இனிப்புக்கு பனங்கல்கண்டு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம வெயிட் கெயின் நட்ஸ் பவுடர் தயாராகிருச்சு. வெயிட் கெயின் ஆகிறதுக்கு இதை டெய்லி பாலில் கலந்தும் குடிக்கலாம், இல்லை நெய்யில் லட்டா பிடிச்சும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ ப்ராசஸ் என்னால் பண்ண முடியாது, ஆனால் இதே தரத்தில் நல்ல டேஸ்டியான வெயிட் கெயின் பவுடர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம Fit and Food Tamil இதே மெத்தடில் பக்குவமாக வறுத்து அரைச்சி தரமான weight gain dry nuts protein powder செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கேன், கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.